அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை ஓதக்கூடிய ஒருத்தருக்குமே வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த எளிமையான திக்ரை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான சிறப்புகள் வந்து இருக்குது. இன்னும் இதை நீங்கள் வந்து எப்படி ஓதணும் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் நீங்கள் வந்து நிய்யத் வச்சு ஓதுனாலே போதும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு 1-2 நாட்களே நீங்கள் இதை ஓதி 1-2 நாட்களே நீங்கள் வந்து கண்கூடா பலனை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ருன்னு தான் சொல்லலாம். இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இந்த திக்ரை கொண்டு நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து உதவி தேடி பாருங்களேன். அல்லாஹ்வே வந்து உடனடியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவான். அது எந்த ஒரு பண தேவை ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 3 நாள் நிய்யத்தை வச்சு இதை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாள் கூட தேவைப்படாது. 1-2 நாட்களே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்லாஹ் வந்து தந்துருவான் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இதை நீங்கள் வந்து மட்டும் பார்த்து பயனடையாமல் மற்றவங்களுக்கும் இதை நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதோட பலன் வந்து இந்த திக்ரை பற்றி எல்லாருக்குமே தெரியணும், அவங்களும் பலன் அடையணும் இல்லையா? அந்த திக்ரையும் நம்ம வந்து பார்த்துட்டு கையோட ஒரு 3 முறை நம்ம வந்து ஓதிக்கிறலாம். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம வந்து அமல்களை வந்து தள்ளி போடக்கூடாது. கேட்ட கையோட நம்ம வந்து அமல் செஞ்சிடணும். அப்போ தான் கேட்ட நன்மையும் கையோட அமல் செய்த நன்மையும் நமக்கு வந்து உடனடியாகவே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம அந்த திக்ரை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னான் யா பதி உஸ் சமாவாதி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னான் யா பதி உஸ் சமாவாதி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னான் யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே வணக்கத்திற்கு தகுதியானவன் நீ ஒருவனே, இன்னும் கொடுப்பதிலும் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் விசாலமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு துஆவை கொண்டு நம்ம எந்த தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்டாலும் நமக்கு வந்து நிச்சயமா நிறைவேற்றி தருவான். ஏன்னா நிறைய ஹதீஸ்களில் வந்து இது வந்து இடம்பெற்ற ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரில் சலவாத்தும் சேர்ந்து இருக்கு. அதனால என்ன அப்படின்னா இதனோட பலன் வந்து நமக்கு வந்து உடனடியாகவே கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளையும் நம்ம வந்து தனித்தனியாக ஓதுனாலே நிச்சயமா நம்முடைய துஆக்கள் வந்து கபூலாகும் இல்லையா? ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹுடைய இஸ்மு தான்.
இதுல யாமன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? யாமன்னான்னா என்ன அப்படின்னா கொடுப்பதுல மகத்தானவனே அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வரும். அதுக்கப்புறம் பாருங்க, யா பதி உஸ் சமாவாதி அப்படின்னா என்னது? யா பதி அப்படின்னா என்ன?
தனித்துவமாக படைக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
இன்னும் யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அல்லாஹுடைய இஸ்மு தான். யா ஹையு யா கையூம் அப்படிங்கிறதும் அல்லாஹுடைய இஸ்மு தான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, எனக்கு 99 திருநாமங்கள் இருக்கு. அந்த 99 திருநாமங்கள்ல ஒரு திருநாமங்களை கொண்டு என்ன ஒரு திருநாமத்தை கொண்டு என்னை அழைத்தாலும் நான் வந்து பதில் அளிப்பேன்னு சொல்லியிருக்கிறான். அப்ப இதுல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய இஸ்மு தான். அப்ப இதை கொண்டு நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேட்கும்போது, அவன் கிட்ட உதவி தேடும்போது நிச்சயமா நம்மளுடைய துஆக்கள் வந்து மறுக்கப்படாம கபூலாகும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த திக்ரு, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த துஆ தான் இது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நீங்க வந்து எப்படி ஓதணும் அப்படின்னா, தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து 3 நாட்கள் நிய்யத் வச்சு ஓதுங்க. இதை இப்போ எந்த முறையில் நீங்கள் வந்து ஓதணும் அப்படின்னா, முதல்ல ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட உங்களோட தேவை என்ன தேவை நீங்கள் வந்து மனசில் வச்சுருக்கீங்களோ அதை கேளுங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது முறையும் ஓதிட்டு மறுபடியும் உங்களோட துஆக்களை நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அதே மாதிரி மூன்றாவது முறையும் நீங்கள் ஓதிட்டு உங்களோட துஆக்களை நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் வந்து தொடர்ந்து 3 நாட்கள் நிய்யத் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த திக்ரை ஓதுங்க. ரொம்ப ஒரு சின்ன திக்ரு தான், ஆனால் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா இதை ஓதக்கூடிய அனைவருக்குமே வந்து பலன் கொடுக்கக்கூடிய திக்ரு தான் இது. என்னோட துஆ வந்து கபூல் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நிச்சயமா வந்து கமெண்ட்ல சொல்வீங்க, சந்தோஷத்தோட சொல்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு தான் இது. பல ஹதீஸ்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து சிறப்பித்து கூறப்பட்ட திக்ரு தான் இது. அதனால இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம வந்து இதை நீங்க தாராளமா வந்து ஓதலாம். இதை ஓதுறதுக்கு நமக்கு அதிக நேரமே வந்து செலவாகாது. குறைந்த நேரத்திலேயே நீங்க ஒரு நாளைக்கு 3 முறை ஓதுறதுக்கு 5 நிமிஷமே வந்து அதிகம் தான் இல்லையா? இந்த திக்ரு என்னமோ வந்து சின்ன திக்ரு தான், ஆனால் நம்முடைய தேவைகள் நம்முடைய துஆக்கள் தான் வந்து பெருசாக இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, உங்களோட தேவைகளை உங்களோட துஆக்களை அல்லாஹ் கிட்ட கையேந்தி நீங்கள் வந்து கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாட்கள் நிய்யத் வச்சு நீங்கள் ஓதுங்க. 3 நாட்கள் கூட தேவைப்படாது. இன்ஷா அல்லாஹ் 1-2 நாட்களே நீங்கள் வந்து பலன்களை கண்கூடா நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயமாக இது வந்து பல வருஷமாக நீங்கள் வந்து கேட்டு கிடைக்காத துஆக்களும் இந்த ஒரு திக்ரில் உங்களுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செஞ்சு தருவான். இது வந்து பலருடைய அனுபவம். இதை ஓதக்கூடிய ஒருத்தருக்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதை ஓதி நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, கண்கூடா பார்க்கவும் செஞ்சிருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்றேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.